சிலுக்கு சிக்கா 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 சிலுக்கு சிக்கா.
ஆ
எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ ட்ரெய்லரும் போட்டாங்க, அதுவும் நல்லா இருக்கு. எல்லாரோடைய இதுவும் சொன்னாங்க. படம் வந்து நல்லா வேறு மாதிரி இருக்குது. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் அதுவும் த- பக்காவாக இருக்குது. ஆடியோ வந்து எல்லா படமும் போட்டாங்க, சூப்பராக இருக்குது.
Kamal sir acting ஆக்டிங் அது இல்லை, அதை விட என்னன்னா இப்போ இளைய தலைமுறை, அதாவது நம்ம எஸ்டிஆரும் ஒரு கமல்ஹாசனும் சேர்ந்து புதிய லெவலில் புதிய பரிமாணம், சினிமாவுக்கு புதிய பரிமாணத்தை கொண்டு போகிறாங்க.
Kamal sir acting சூப்பராக இருக்குது. ஆக்டிங்கில் சூப்பராக இருக்குது. இப்போ இளைய தலைமுறை வந்து அவர் வந்து எல்லாரையும் இது பண்ணுறாரு. சினிமா வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு.
நல்லா எதிர்பார்க்கலாம். இது இப்போ நாயகன் அதான் நாயகன்னா ஒரு அடுத்த படி, அடுத்த படி நாயகன் வர ஒரு அடுத்த படி மேல் நோக்கி இருக்கு.
இல்லை இல்லை நாயகன் மாதிரிலாம் இல்லை, அதை விட நீங்கள் பெட்டராக பாருங்கன்றார். உள்ள சஸ்பென்ஸ் நிறையா இருக்குது படத்தில் இருக்குது. நீங்கள் அது மேலே பாருங்க, அந்த படத்தை நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இதில் பெரிய கூட்டணி like Mani Ratnam sir, A R Rahman, Kamal Haasan plus Simbu எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ் மாதிரி.
ம்
இப்போ சிம்பு கிடச்சுன்னா
மணிரத்னம் சார் வந்து டைரக்ஷன் பண்ணும்போதே கொஞ்சம் கதையே கொஞ்சம் வித்தியாசமா டைரக்ஷன். இந்த படத்துல எப்படின்னா ரெண்டு பேருக்கும்
ஆமாம், ஆ அதே தான் கேங்ஸ்டர் படம் தான். நம்ம நாயகனுடைய கேங்ஸ்டர் படம் தான்.
ஓகே.
ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா.
அதோட ப- பக்காவாக இருக்கும்.
ம்
இது இது இளைய ஒவ்வொருத்தர் இப்போ சிவகார்த்திகேயன் வச்சு அமரன் எடுத்தார், சூப்பராக ஹிட் ஆச்சு.
ம்
இப்போ சிம்பு கூப்பிட்டுருக்காரு.
ம்
இப்போ அடுத்து எல்லாருமே வந்து நான் தோல் கேமரா எல்லாரும் இருக்க இருக்க சினி ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாரையும் இது பண்ணுறேன், சோல்டரில் தேல் தூக்குறேன், நான் அதெல்லாம் வாங்க அப்படின்னு சினிமா அடுத்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறேன்.
மேலே இளைய தலைமுறை இளைய தலைமுறை நடிகர்களை வந்து மேலே கொண்டு வரான்.
இளைய தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிறேன், மேலே கொண்டு வரேன்.
என்னை மிதிச்சுட்டு போகுதுன்னு நினைக்காதீங்க, நான் உங்களுக்கு தோள் கொடுக்குறேன், என் தோல் என் தோள் மேலே ஏறி நீங்கள் எல்லாம் மேல் நோக்கி நடக்கணும்.
நான் உங்களை தூக்கி விட்றேன், ஏ- ஏறி போங்கன்னு.
எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது.
ஆ
இப்போ நான் வந்து அரசியலுக்கு வந்து கூட எப்படின்னா நாற்பது வருஷமா நான் சினி ஃபீல்டில் இருக்கிறேன், நாற்பது வருஷமா சினி ஃபீல்டில் இருக்கிறேன்.
அவருடைய காசு தான்
ஆனால் உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன், அதுக்காக தான் நான் அரசியலுக்கே இறங்கினேன். ஆனால் அது புரிஞ்சிக்காம இந்த மாதிரி நடக்குது.
ரெண்டு பேர்.
ஸோ அடுத்தது நீங்கள் இளைய தலைமுறை, நீங்கள் வந்து சிம்பு இந்த வேலையை கூட நீங்கள் செய்யலாம். நாளைக்கு நீங்கள் ஒரு லீடராக ஆகலாம்.
லீடராக.
இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, உங்களுக்காக நான் எதுவும் பண்ணல. நடுவில் அந்த பீஃப் சாங்காலாம் அவரோட மரியாதைலாம் கொஞ்சம் டவுன் ஆச்சு.
ம்
அப்புறம் அதனால அவர் என்ன பண்ணாரு, இப்போ கொஞ்சம் தயார்படுத்தி இருக்கிறார்.
ரெக்கார்டு வேற கொடுக்க ஆரம்பிச்சு.
நம்ம நம்மள நம்புற ரசிகர்களை கொஞ்சம் ஒரு நல்வழிப்படுத்தணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா
இப்போ நான் வந்து நம்ம பார்க்கணும்
Thank you.
ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர்ண்ணா.
அப்படின்னு இருக்கிறப்ப.